Hello guys, welcome to Drona Academy. நம்ம இன்னைக்கு இந்த லைவ் டெஸ்ட்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, குப்த பேரரசு அப்படின்ற லெசன் வந்து ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். எல்லா கொஸ்டின்ஸுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். நம்ம சொல்லியிருப்போம், லைன் பை லைன் நீங்க படிச்சிருந்தீங்கன்னா ஈஸியா அட்டன் பண்ணலான்றதை நம்ம சொல்லியிருப்போம். சரிங்களா? லெசனை படிச்சுட்டு வந்திருந்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் ஈஸியா இருக்கும். எத்தனை பேர் எவ்வளவு கொஸ்டின்ஸ் அட்டன் பண்றன்றதை நம்ம பார்த்தோம். சரிங்களா? கொஸ்டின் குள்ள போலாமா? கொஸ்டின் நம்பர் ஒன், தெளிவா படிங்க. ஆன்சர்ன்றது டக்குன்னு சொல்லுங்க, டைம் தர மாட்டேன். சில கொஸ்டின்ஸ்க்கு சில கொஸ்டின்ஸ்க்கு டைம் தரேன். குப்தர் காலத்தில் சிரேஷ்டி மற்றும் சார்த்தவாகா என அழைக்கப்பட்டவர்கள் யார்? டக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இதனுடைய கீ பாயிண்ட் என்னன்னா சிரேஷ்டி மற்றும் சார்த்தவாகா. அப்ப குப்த பேரரசு பத்தி படிக்கிறப்போ இது ரெண்டு கீவேர்டும் நீங்க நோட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா ஈஸியா என்ன ஆன்சர் போட்டுக்கலாம், வணிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் போட்டுக்கலாம். அப்போ அவங்க ரெண்டு பேரும் என்னன்றாங்கன்னா வணிகர்கள். இதுல உள்நாட்டு வணிகர்கள் யாரு, வெளிநாட்டு வணிகர்கள் யாருன்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு exam point of view. Second question, தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, குப்தர் கால சமூகம் நான்கு வர்ணங்களை கொண்ட ஒரு வர்ண முறையில் அமைந்திருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது தந்தை வழி சமூகமாக இருந்தது. தேர்ட் ஆப்ஷன், பலதர மனம் நடைமுறையில் இல்லை. ஃபோர்த் ஆப்ஷன், உடன்கட்டை ஏறும் முறை குப்தர் காலத்தில் பின்பற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்கோம். இதுல தவறான கூற்றை மட்டும் நீங்க சொன்னா நல்லா தெரிஞ்சுக்க. இந்த மாதிரி கொஸ்டின் ஃபர்ஸ்ட் நீங்க நோட் பண்ண வேண்டியது பாத்தீங்கன்னா சரியா தவறான்றதை நீங்க நோட் பண்ணிட்டு என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஆன்சர் ஈஸியா பண்ணிடலாம். ஏன்னா சரியானது இருக்கு, மூணு சரி இருக்கு, ஒண்ணு மட்டும் தான் தவறு. இப்ப என்னன்னா இந்த இடத்துல பலதர மனம் வந்து பாத்தீங்கன்னா நடைமுறையில் இல்லை இல்லை நடைமுறையில் இருந்தது அப்படின்றது தான் ஆன்சர். சரிங்களா? அடுத்தது தேர்ட் கொஸ்டின், இந்த அரசர்கள் வரிசை நான் சொல்லியிருப்பேன் நடத்தும் போது அது கரெக்டா படிச்சுதான் ஆன்சர் பண்ணலாம். பண்ணு பாக்கலாம். குமாரகுப்தரை தொடர்ந்து அரச பதவியேற்ற குப்த அரசர் யார்? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நீங்க டைம் எடுத்துக்கவே கூடாது, பட்டு பட்டுன்னு பண்ணிட்டே போயிருக்கலாம். குட். ஆப்ஷன் சி ஸ்கந்தகுப்தர் தான் குமாரகுப்தரை தொடர்ந்து பதவியேற்றவர். நெக்ஸ்ட் ஒன், ஃபோர்த் கொஸ்டின், இது ஒரு நல்ல கேள்விங்க, சேலஞ்ச். மகா தண்டநாயக்கா மற்றும் சத்விக்ரா ஆகிய பட்டங்களை கொண்டவர் யார்? பார்க்கலாம் ஸ்பீடா.
இவர் ஒரு தரேன், இவர் ஒரு தளபதியாகவும் இருந்திருப்பார். ஒரு தூணை வடிவமைச்சு கொடுத்திருப்பார். குட். ஆப்ஷன் பி அரிசேனர் தான் வந்து பாத்தீங்கன்னா மகா தண்டநாயகா, சந்தி விக்கிரகா அப்படின்ற பட்டங்களை கொண்டு இருந்தாருன்னு சொல்லி சொல்றோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க. குப்த பேரரசில் அமைச்சர்களில் உயர்ந்த நிலையில் இருந்தவர்கள் யார்? அவருக்கு ஒரு பட்டம் பெயர் கொடுத்திருப்பாங்க. நல்லது, குட் குட். அப்போ ஆப்ஷன் சி தான், மகா தண்டநாயகா என்றவங்க தான் பாத்தீங்கன்னா குப்த பேரரசுகள்ல உயர்ந்த பதவிகள்ல இருந்திருக்கிறதா சொல்றோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி சொல்றது, லட்டு சாப்பிடுற கொஸ்டின் சொல்லுவாங்க. குப்தர் காலத்தில் அலுவல் மொழி எது? சார் கொஸ்டினை நம்ம மூணு டைப்பா பிரிக்கும். Laddu question, jangiri question, boondi question சொல்லிட்டு. இது லட்டு கொஸ்டின் அப்படின்னா என்ன பண்றீங்க? குப்தர் காலத்தில் அலுவல் மொழி குட், சமஸ்கிருதம். சமஸ்கிருதம் தான் அலுவல் மொழியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்றோம். சரிங்களா? அடுத்தது, குப்த பேரரசின் மாநிலங்கள் டேஷ் என்ற அதிகாரிகளின் கீழ் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. எந்த அதிகாரிகளின் கீழாக பிரிக்கப்பட்டது? கொடுத்திருக்க பாருங்க, அதுல ஏதோ ஒரு அதிகாரி. மாநிலங்கள். ஆப்ஷன் பி விஷயபதி என்ற அதிகாரிகள் கீழே தான் கொடுக்கப்பட்டிருக்கு மொத்தம். இப்ப முதலமைச்சர்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அதே மாதிரி சிஸ்டம் தான் அவங்க கொண்டு கொண்டு ஓகேங்க. இது ஒரு நல்ல ஒரு பூந்தி கொஸ்டின் சொல்வேன். முத்திர ராட்சசம் என்ற நூலை எழுதியவர். ஏன்னா நூல்களை எழுதியவர்கள் நீங்க கண்டிப்பா மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். ஆப்ஷன் சி விசாகதத்தர் தான் முத்திர ராட்சசம் என்ற நூலை எழுதியிருக்காரு. அடுத்து ஒன்பதாவது, தனது ராணுவ வெற்றிகளை பிரகடனம் செய்ய அஸ்வமேத யாகம் நடத்திய குப்த பேரரசர் யார்? இந்த இடத்துல கீ பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா அஸ்வமேத யாகம், இதுதான் கீ பாயிண்ட். யாரெல்லாம் பண்ணியிருப்பாங்க? இதுல ஒருத்தர் இருக்காரு. ஆப்ஷன் டி சமுத்திரகுப்தர் தாங்க இது பண்ணியிருப்பார். நெக்ஸ்ட் ஒன், பத்தாவது கேள்வி. இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் இந்தியாவிற்கு வருகை தந்த சீன பயணியா? இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நம்ம இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் சொல்றோமோ அதெல்லாம் டக்குன்னு ஆன்சர் பண்றீங்களே, தெரியுது. Good good.
இந்த சீன பயணினா ரெண்டு பேர் வந்திருப்பாங்க. பட் ஆனா நம்ம கேட்கறது இரண்டாம் சந்திரகுப்தர் அவை காலத்தில். ஆப்ஷன் பி பாகியான் தாங்க வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பதினோராவது கேள்வி, மகாராஜா என்ற பட்டத்தை ஏற்றவர். இந்த அரசர்கள் வரிசை நீங்க தெரிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா அந்த இது எல்லாமே நீங்க ஈஸியா அட்டன் பண்ணிடலான்றது உங்களுக்கு தெரியும். ஆப்ஷன் பி கடோத்கஜர் தாங்க மகாராஜா என்ற பட்டத்தை ஏற்றிருப்பார். பன்னிரெண்டாவது கேள்வி, குப்த பேரரசின் முதல் பேரரசர். கேள்வியில கீ பாயிண்டே பேரரசர், முதல் பேரரசர் யா. இது எலிமினேஷன் ஈஸியா பண்ணிடலாமா பாருங்க. இந்த கேள்வி மட்டும் சார் எலிமினேஷன் மெத்தட் சொல்லி தரட்டுங்களா? ஒண்ணும் இல்ல. ஹரிசனர் யாரு? ஒரு படைத்தளபதி, அவர் குப்த அரசரே கிடையாது. கடோத்கஜர் இரண்டாவது அரசர். பட் இவங்க ரெண்டு பேரும் நீங்க வைக்கலாமா? இந்த ரெண்டு பேர்ல முதல் பேரரசர்னு வந்தாருன்னா யார் வரனா இவர் தான், முதலாம் சந்திரகுப்தர் தான். ரெண்டாவது தான் சமுத்திரகுப்தர் வருவாங்க. சரிங்களா? இனிமே எலிமினேஷன் எப்படி பண்றான்றதையும் நான் உங்களுக்கு சொல்லி தரேன். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, சரியான இணையை தேர்ந்தெடுங்க. டைம் தரேங்க உங்களுக்கு ஒரு டென் செகண்ட்ஸ் டைம். சரியான இணை எதுன்னு சொல்லிட்டு தெரியும். அலகாபாத் தூண் கல்வெட்டு, உதயகிரி குகை கோவில் குகை கல்வெட்டு, பிதாரி தூண் கல்வெட்டு. யார் யாரு இந்த யார் எந்தெந்த அரசர்னு சொல்லிட்டு. நல்லது, ஈஸியா நான் வச்சுக்கலாம் பாருங்க. இந்த கடல் சமுத்திரம் எப்பவுமே எப்படி இருக்கும்? அழகா இருக்கும். அப்ப சமுத்திரகுப்தர் கரெக்ட். சரிங்களா? அது பாருங்க, பிதாரி, பிதாரினா ஸ்கந்தா அப்படின்னு நினைச்சுன்னா ஓகே. தேர்ட் ஒன் மட்டும் மாறுதா பாருங்க. இந்த இடத்துல இரண்டாம் நான் கொடுத்திருந்தா என்ன வந்திருக்கோம், வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? அப்ப இந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இது ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஒன் அண்ட் த்ரீ தான் ஆன்சர் ரைட்டு. சரிங்களா? அப்போ ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா மற்ற ரெண்டு இடத்துல சரி இருக்குன்றது தெரியும். இந்த மேத்ஸை போல வைங்க, பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க போதும். ஆன்சர் பண்ணுங்க எல்லாமே குட். பதினான்காவது கேள்வி பாருங்க, நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசரின் வடிவம் எது? இந்த முதன் முதலாக கீ பாயிண்ட், நான் கீ பாயிண்ட் அண்டர்லைன் பண்றேன், ஈஸியா சொல்லுங்க. நல்லது, ஆப்ஷன் சி ஸ்ரீகுப்தர். இப்ப பாருங்க, அப்படியே வரிசையா வருதா பாருங்க. இதுல முதல் அரசர், இரண்டாவது அரசர், மூன்றாவது அரசர், நான்காவது அரசர். சென்ட்ரல் ஒருத்தர் கடவுள். பட் ஆனா அந்த லைன் இப்ப உங்களுக்கு தெரியுதுங்களா? அப்போ ஒரு கேள்வியை படிக்கும் போது அதனுடைய வரிசையை நீங்க படிச்சிட்டீங்கன்னா அந்த இப்படிப்பட்ட கேள்வி கேட்டாலும் நீங்க ஈஸியா ஆன்சர் பண்ணுவீங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த அரசர்களுடைய வரிசை உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். நான் லெசன் நடத்தும் போதே சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் பிப்டீன்த் கொஸ்டின், இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இது வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜாங்கிரி கொஸ்டின் பேர் இருக்கு. கல்வெட்டுகளில் மகாராஜா என குறிப்பிடப்படும் குப்த அரசர்கள் யார்? ரெண்டு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாராஜான்ற பட்டம் கொடுத்திருப்பாங்க. அந்த ரெண்டு பேருக்கு யாருன்னு கேட்கும். Good good. Option D ஸ்ரீகுப்தருக்கும் கடோத்கஜருக்கும் அந்த பேர் வைப்பாங்க. பட் ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா இவங்களுடைய பட்டப்பெயர்கள் எல்லாமே நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நல்லது. இப்போ குப்த அரசர்கள் வரிசை எழுதும் போது நீங்க என்ன பண்ணீங்கன்னா அதனுடைய பட்டப்பெயர்கள் எல்லாமே நீங்க எழுதி வச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும், ஈஸியா படிக்கிறதுக்கும். நெக்ஸ்ட் ஒன், ஓகேங்க, இது ஒரு நல்ல கேள்வி. லிச்சாவி அரச குடும்பத்தை சேர்ந்த குமாரதேவியை மணந்த குப்த அரசர். படிச்சிருந்தா டக்குன்னு போடுங்க. முதலாம் சந்திரகுப்தர் தான். ஏன்னா அவர் தான் முதல் பேரரசர் ஆவார். அந்த பேரரசர் ஆகிறதுக்கு அந்த லிச்சாவி என்ற பழங்குடியின மக்கள் தான் வந்து உதவி இருப்பாங்க. அதுதான் இங்க சொல்றாங்க. இப்ப லிச்சாவி என்ற குடும்பத்தை சேர்ந்த பெண்ணை மணந்தவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்டா யார் சொல்லணும்? முதலாம் குமாரகுப்தர் அப்படின்னு நீங்க சொன்னாலே போதுமான. அடுத்தது பதினேழாவது கேள்வி, இதுவும் அதேதான். லிச்சாவி அரச வம்சத்தின் ஆட்சி பகுதி எந்த இரு பகுதிகளுக்கிடையே அமைந்திருந்தது? நான் உங்களுக்கு அது படம் மூலியமா விளக்கியிருப்பேன், கிளாஸ் கவனிச்சிருந்தீங்கன்னா. Good good. Option D Ganga மற்றும் நேபாள் அந்த இடைப்பட்ட பகுதியில் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த லிச்சாவி அரச குடும்பம் இருந்திருக்குன்றது சொல்றோம். அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணு விஷ்ணு கோபனை தோற்கடித்தவர் யார்? இந்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க தப்பே பண்ண மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி. அவ்வளவுதாங்க ஆன்சர் சமுத்திரகுப்தர். ஏன்னா அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வரைக்கும் வந்து புடிச்சிட்டு போயிருப்பாரு. அங்கதான் பேர் வச்சிருப்பாரு தமிழ்நாட்டுக்கு ஒரு பேர் தக்ஷன், தட்சிணபாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க தமிழ்நாட்டுக்கு. இவர்தான் பேர் வச்சுட்டு போனாரு. சரிங்களா? நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது கேள்வி, சமுத்திரகுப்தரை குறித்து தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. எங்க கேள்விக்கான தெளிவா புரிஞ்சுன்னா அடிச்சிருவீங்க. இதுல ஒரு தவறான கூற்று இருக்கு. எந்த கூற்று? பொறுமையா படிச்சு ஆன்சர் பண்ண போகலாம். டைம் பண்றேன்.
அப்பதான் சொன்னேன், ஒரு குப்தர் அரசர்களுடைய வரிசை தெரிஞ்சிட்டனால அந்த வரிசையிலிருந்து அவருடைய பட்டப்பெயர்கள் தெரிஞ்சுட்டா நம்ம ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம்னு சொன்னா அப்போ ஆப்ஷன் டி தான் இங்க தவறானது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பட்டப்பெயர் அவருக்கு கிடையவே கிடையாது. அது எக்ஸ்ட்ரா நம்ம கொடுத்த ஒரு ஆன்சர், அந்த மூலியமா வந்து கொஞ்சம் குழப்பி விட்டாலும் நீங்க என்ன பண்றீங்க, கரெக்டா ஆன்சர் பண்றீங்க. குட். அடுத்தது இருபதாவது கேள்வி, இலங்கையை சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன் எனும் பௌத்த அரசன் யாருடைய சமகாலத்தவர்? இவர் ஒருத்தருடைய சமகாலத்தவர்னு சொல்றாங்க. யாருடைய? குட். நிறைய பேர் ரொம்ப ஸ்பீடாவே ஆன்சர் பண்றீங்க. ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கயா பகுதியில நான் ஒரு பௌத்த மடம் கட்டுறேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அனுமதி கேட்டிருப்பாரு. நெக்ஸ்ட் இருபதாவது கேள்வி பாருங்க. இருபத்தி ஓராவது கேள்வி, குப்த வம்சத்தை நிறுவியவர். இது வந்து பூந்தி கேள்விங்க, லட்டு கேள்வி ஜாங்கிரி கேள்வி எல்லாம் சொன்னல, இதுக்கெல்லாம் டைம் தர மாட்டேங்க, அவ்வளவுதான். ஆப்ஷன் பி ஸ்ரீகுப்தர் தான் வந்து பாத்தீங்கன்னா குப்த வம்சத்தை நிறுவியிருப்பார். இருபத்தி இரண்டாவது கேள்வி, நீதி சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? இது கொஞ்சம் டஃப் தான், படிச்சாதான் அட்டன் பண்ண முடியும். படிச்சிட்டீங்க, ஆன்சர் எல்லாமே கரெக்டா பண்றீங்க. ஆப்ஷன் டி நாரதர் அப்படின்றவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நீதி சாஸ்திரம் என்ற நூலை எழுதியிருப்பாரு. அடுத்தது இருபத்தி மூன்றாவது கேள்வி, பன்னிரண்டு அரசர்களை தன் கட்டு தனக்கு கட்டுப்பட்டு சிற்றரசர்களாக ஆக்கி அவர்களை கப்பம் கட்ட செய்தவர் யார்? ஆஹ் பன்னெண்டு அரசர்களை என்ன பண்ணிருக்காரு, சிற்றரசர்களாக்கி அவருக்கு கப்பம் கட்டணும்னு சொல்லிட்டாரு. அந்த அரசர் யார்? ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர் தாங்க அது பண்ணியிருப்பார். ஏன்னா அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு அரசர்களையும் தோற்கடிப்பாரு. அந்த நாகர்கள்னு சொல்லக்கூடிய அவருங்களையும் என்ன பண்ண தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருப்பாரு. யாருன்னா இருபத்தி நான்காவது கேள்வி, வராகமிக்கிரர் அவருடைய வேலை என்னன்னு கேட்டிருக்கேன். வராகமிக்கிரன் ஷார்ட்டா கொடுத்துட்டேன்னு நினைக்காதீங்க, அவர் எந்த துறையை சார்ந்தவர்ன்றதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க. நான் ஒவ்வொருத்துக்கும் ஒரு கீவேர்ட் சொல்லி கொடுத்தேன்னு நினைக்கிறேன்.
நல்ல நல்ல ஆப்ஷன் டி வானவில் அறிஞர் தான் வந்து பாத்தீங்கன்னா வராகமிகிரர் அப்படின்னு சொல்லுவாங்க. வராகம் வானத்தை பார்த்து இருக்கும் அப்படின்னு சொன்னோமா, ஷார்ட்கட் தான், எப்படி இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை தான். நெக்ஸ்ட் இருபத்தி ஐந்தாவது கேள்வி, முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயர் கொண்டவர் யார்? நான் அப்பவே சொல்லியிருக்கேன், குப்த அரசர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க இந்த புனை பெயர்கள் பட்டை பெயர்கள் நீங்க தெரிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா என்ன பண்ணிடலாம், இதுக்கெல்லாம் ஈஸியா ஆன்சர் பண்ணலாம். முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயர் கொண்டவர் யார்? ஆப்ஷன் டி பாலாதித்யர் தான் வந்து பாத்தீங்கன்னா முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பட்டப்பெயர் கொண்டிருந்தார். அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, குப்தர் ஆட்சி காலத்தில் கடவுளின் பிரதிநிதியாக கருதப்படுபவர் யார்? நான் தான் வந்து கடவுளின் பிரதிநிதின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க குப்தர் ஆட்சி காலத்துல. அந்த அந்த கீழே இருக்கிறவங்க யார் ஒருத்தர்? அரசர்கள் தான் தன்னை என்ன சொல்லுவாங்கன்னா தன்னுடைய கடவுளின் தூதர், கடவுளால் அனுப்பப்பட்டவன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லி என்ன பண்ணுவாங்க, தண்டனைகளும் சரி நீதிகளையும் அவங்களே வழங்க ஆரம்பிப்பாங்க. இருபத்தி ஏழாவது கேள்வி, குப்த பேரரசின் நிர்வாக அமைப்பின் மேல் தட்ட மேல் மட்டத்தில் இருந்தவர்கள். இந்த நிர்வாக அமைப்பு அதை படிச்சிருந்தா இது ஆன்சர். இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உயர்ந்த பதவிகளும் ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு மேல் மட்டத்துல இருந்து. கொஞ்சம் டஃபா இருக்கோ? இல்ல உங்களுக்கு ஈஸியா தான் இருக்கும். தண்டபாட்சிகா மற்றும் மகா தண்டபாட்சிகா அப்படின்றவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா மேல்தட்ட மக்கள் நிலையில இருந்திருப்பாங்கன்றத சொல்றேன். அடுத்தது இருபத்தி எட்டாவது கேள்வி, தவறான இணையை தேர்ந்தெடுக்க. அந்த நவரத்தினங்கள் இருப்பாங்கல்ல, அது தவறான இணையை கேட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் கேள்வியெல்லாம் நீங்க தெளிவா படிச்சுட்டு வந்தாலே இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணிருக்கலாம். ஏன்னா இந்த கேள்விக்கான ஆன்சர் நான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டேன், அவ்வளவுதாங்க ஆன்சர். ஏன்னா ஹரிசேனர் நான் யார் சொன்னேன், ஆஹ் தூணை வடிவமைச்சிருப்பாரு, அதுக்கப்புறம் படை தளபதியா இருந்திருப்பாருன்னு சொன்னோமா, அந்த இடத்துல நான் என்னன்னு கொடுத்துருக்கேன், அவருக்கு ஜோதிடர்னு கொடுத்துருக்கேன். அப்ப தவறான இணைன்னு பாத்தீங்கன்னா இதுதான். மத்த எல்லாமே கரெக்டானா கரெக்ட். தன்வந்திரி மருத்துவர்னு சொல்லி சொல்லியிருக்கேன், காளிதாசன் சமஸ்கிருத புலவர்னு சொல்லியிருக்கேன், அமரசிம்மர் வந்து பாத்தீங்கன்னா அகராதியின் ஆசிரியர்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அப்ப இது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் நல்லா கேட்டுக்க, கேள்வி படிக்கிறப்போ உங்களுக்கு சரியானது எதுன்னு தெரிஞ்சுன்னா தவறானது எதுன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. தப்பு பண்ண மாட்டீங்க. குப்தர் கால வரிசை, கால வரிசை படை அமைக்கவும் பார்க்கலாம்.
அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் சி ஸ்ரீகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், விக்ரமாதித்தர். சார் யார் சார் இந்த விக்ரமாதித்தர்னா அந்த இரண்டாம் சந்திரகுப்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு பேர் தான் பட்டப்பெயர்கள் தான் மாத்தி கொடுத்துருக்கோம். அப்போ பட்டப்பெயர்கள் வச்சு வரிசைகள் கேட்கப்படும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ஆன்சர் சி தான். அடுத்தது முப்பதாவது கேள்வி, சமுத்திரகுப்தரின் அவைக்கால புலவரான ஹரிசேனர் இயற்றிய பிரயாகை மெய்கீர்த்தி எந்த தூணில் பொறிக்கப்பட்டுள்ளது? பாருங்க, இது இவரை பத்தி மூணாவது கேள்வி வச்சிருக்கோம். ஏதோ ஒரு தூணா போய் இவர் என்ன பண்ணிருக்காரு, வடிவமைச்சிருக்காரு. அந்த எந்த தூணுன்னு கேட்டிருக்கோம். ஸ்பீடா, இதுக்கெல்லாம் டைம் எடுத்துக்கூடாது. அவ்வளவுதாங்க ஆன்சர். அலகாபாத் தூண் தான். சரிங்களா? அப்போ ஹரிசேனர், அலகாபாத் தூண் கல்வெட்டு, சமுத்திரகுப்தர் இப்படின்னு சொல்ற ஒரு கோ ரிலேட்டடா நீங்க படிச்சு வச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி கேள்விகள் எத்தனை கேட்டாலும் நீங்க ஈஸியா ஆன்சர் பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் இங்க சொல்றேன். அடுத்தது முப்பத்தி ஓராவது கேள்வி, கிலா என்பது எதனுடைய தொடர்பு? கிலானா என்ன ஆக்சுவலி? ஓ, ஏதோ ஒரு நிலமா? எந்த நிலம் பார்க்கலாம். டைம் தர மாட்டேன். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பூந்தி கொஸ்டின். எப்பவுமே ஒரு விஷயம் இருக்கு, லட்டை உடைச்சு சாப்பிடணும், ஜாங்கிரியை கடிச்சு சாப்பிடணும், பூந்தியை மட்டும் தான் என்ன பண்ணலாம், அப்படியே வாயில போட்டுக்கலாம். அந்த மாதிரி கொஸ்டின் தாங்க இது. ஸோ கண்டிப்பா நீங்க எல்லாம் மிஸ் பண்ணவே கூடாது. குட், தரிசு நிலம். சரிங்களா? இந்த மாதிரி கேள்வி எல்லாம் எப்பவுமே மிஸ் பண்றாரு. அடுத்து முப்பத்தி இரண்டாவது கேள்வி, பா சாரி நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யார்? Founder of Nalanda university. இதுவும் பூந்தி கேள்விதான். இதெல்லாம் ரொம்ப டஃப்லாம் நினைச்சிருக்காதீங்க, போடுங்க ஆன்சரை. அவ்வளவுதாங்க ஆன்சர். முதலாம் குமாரகுப்தர் தான் வந்து பாத்தீங்கன்னா நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுல நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நாலந்தா பல்கலைக்கழகத்தை டெஸ்ட்ராய் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா பக்தியார் கில்ஜி. ஓகேங்களா? மிக சிறந்த குப்த பேரரசுகளில் கடைசி பேரரசு. கேள்வி தெளிவா புரிஞ்சுக்கணும். மிக சிறந்த குப்த பேரரசுகளில் கடைசி பேரரசு.
அவ்வளவுதான். பாலாதித்யர். சார் விஷ்ணுகுப்தர் இருக்கான்னு சொல்லி கேட்கலாம். விஷ்ணுகுப்தர் ஒரு அரசர், பட் கடைசி பேரரசரா கேட்டா கிடையவே கிடையாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் முப்பத்தி நான்காவது கேள்வி, குப்த அரசரின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர். ஆன்சர் சொல்லிட்டணும். இது வந்து பூந்தி கொஸ்டின். அப்போ இந்த மாதிரி நான் ஆன்சர் சொல்லிட்டேன்னா அப்ப என்ன பண்ணிடலாம், இந்த இடத்துல ஈஸியா போடுங்க. கடைசி அரசர் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுகுப்தர் தான் வந்து பாத்தீங்கன்னா கடைசி அரசர்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, குப்த பேரரசின் வணிக நகரங்களில் தவறானதை தேர்வு செய்க. ஏதோ ஒரு நகரம் பாத்தீங்கன்னா வணிக நகரமே கிடையாதுன்றாங்க. எந்த நகரம்? நல்ல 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 குட் குட். பாருங்களேன், கல்யாண் மட்டும் தான் கிடையாது, மீதி எல்லாமே என்ன நகரம்? வணிக நகரங்கள் தான் குப்த பேரரசுக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, டைம் கொடுக்குறேன், கேள்வி பார்த்தோன்னு ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். குப்தர் ஆட்சி அமைப்பு குறித்து கூற்றுகளில் தவறானது. கீவேர்டை அண்டர்லைன் பண்ணுங்க எப்போ கொஸ்டின் பார்த்தாலும் தவறானதா சரியானதான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் பாக்குறோம். நான் க்ளூ பாயிண்ட் தரேன். குப்தர்களின் காலம் பொற்காலம் என அழைக்கப்படுறதுக்கு இது ஒரு காரணமாகவும் இருக்கு. ஆமா அப்படிதான். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஆப்ஷன் டி, அதிக நடைமுறையில் இருந்தது, இல்லைன்னு கிடையாது, இருந்துச்சுங்க. அதிக வட்டிக்கு பணம் கொடுக்கும் நடைமுறை. ஓகேங்களா? அப்பதான் சொல்லுவாங்க பணக்காரர்கள் பணக்காரர்களாகவும் ஏழை ஏழையாகவும் இருந்ததுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் குப்தர்களின் காலம் பொற்காலம் சொல்லிட்டு சொல்றாங்க. சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா சிற்பக்கலை ஆஹ் அதிகமா வளர்ந்திருக்கும் இந்த காலகட்டத்துலன்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. முப்பத்தி ஏழாவது, டேஷ் என்பவரால் எழுதப்பட்ட நீதிசாரம் எனும் நூல் அரசு கருவூலத்தின் முக்கியத்துவத்தையும் வருமானத்திற்கான பல வழிகளையும் குறிப்பிடுகின்றது. நீதிசாரம் புக்ல லைன் பை லைன் கொடுத்திருப்பாங்க. அரசு கருவூலத்தின் முக்கியத்துவம், வருமானத்திற்கான பல வழிகள், அவங்களுக்கு வருமானம் எப்படிலாம் கிடைச்சிருக்குன்னு குறிப்பிட்டிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி காமந்தகர் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்தது முப்பத்தி எட்டாவது கேள்வி, சாக அரசு, இலங்கை அரசு போன்ற வெளிநாட்டு அரசுகளுக்கு கப்பம் கட்டியதாக கூறப்படும் கல்வெட்டு ஏது? இவங்க ரெண்டு பேருக்கும் கப்பம் அவங்க வந்து கப்பம் கட்டியிருக்காங்க. இது ஒரு கல்வெட்டுல குறிப்பிட்டிருப்பாங்க. எந்த கல்வெட்டு?
இது கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின் தான், அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் என்னெல்லாம் இம்பார்ட்டன்ட் சொல்றேனோ அதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் சி அசோகர் கல்வெட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா கப்பம் கட்டதாக கூறப்படுகிறது. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, தவறான இணையை தேர்ந்தெடு. இதுல எது தவறுன்னு சொல்லிட்டு பார்த்து ஆன்சர் பண்ணு. தவறுனா ஈஸியா வந்துடும் ஐயா, சரிதான் வராது தானே சொல்றீங்க. கீ பாயிண்ட் பிடிச்சிட்டீங்க. என்னன்னா எலோரா எங்க இருக்குன்னு கேட்டிருக்கேன், அந்த மாநிலங்கள் சொல்லிட்டு நம்ம கிளாஸ் நடத்தும் போதே சொல்லிருப்போம். அந்த மாநிலங்கள் நீங்க தெரிஞ்சு வச்சீங்கன்னா மேத்ஸ் ஃபாலோயிங்லேயே ஒன் மார்க்ல கேட்கிறப்ப நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். இன்னைக்கு இந்த பாக்குன்றது உத்தரப்பிரதேசம் கிடையாது. இப்போ இதுதாங்க தவறானது. இது ஒண்ணு மட்டும் நம்ம எடுத்தா இரண்டு மட்டும்தான் தவறானது, இரண்டு மட்டும்தான் தவறானது. மீதி எல்லாமே என்ன இருக்கு? எல்லோரா மகாராஷ்டிரா, உதயகிரி ஒடிசா அப்படின்றது நீங்க தெரியும். சரிங்களா? நாற்பதாவது கேள்வி, இரண்டாம் சந்திரகுப்தர் எந்த இடத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தார்? ஒரு நல்ல கேள்வி. இது வந்து ஒரு ஜாங்கிரி கேள்வி, டக்குன்னு கடிச்சிடலாம், அழகா உள்ள போயிடும், அவ்வளவுதான். God God God. Elimination பண்ணி பாருங்க, அப்படியே எலிமினேஷன் பண்ணுங்களேன் பார்க்கலாம். இந்த கொற்கை, காவேரி பூம்பட்டினம், முசூரிலாம் எங்க வருது? சார் சிந்து சமவெளி நாகரிகத்திலும் வருதுலாம் சொல்லக்கூடாது, அது சவுத்துல இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா பாடலிபுத்திரம் மட்டும் வச்சுக்கலாமா? எலிமினேஷன் பண்ணா இந்த மாதிரி எலிமினேஷன் பண்ணி ஆன்சர் பண்ணலாமா? ஸ்ட்ரெயிட்டா தெரிஞ்சவங்க எல்லாமே ஆன்சர் பண்ணிட்டீங்க. குட். சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இன்னைக்கு லைவ் டெஸ்ட் நம்ம பார்த்துட்ட கொஸ்டின் மொத்தமா பாத்தீங்கன்னா நாற்பது கேள்வி வரும். இந்த நாற்பதுக்கு உங்களுடைய ஆன்சர்ஸ் எவ்வளோன்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் எப்பவும் சொல்றேன், நீங்க எக்ஸாம் படிக்கிறப்போ சார் அடிப்படைகளை நீங்க ஃபுல்லா கத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எவ்வளவு டஃப்பான கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியா நீங்க ஆன்சர் பண்ணிடுவீங்க. சரிங்களா? சரிங்க, டெய்லி படிச்சுட்டே இருங்க, டெய்லியும் வந்து பாத்தீங்கன்னா மார்க் அப்டேட் பண்ணிட்டே இருங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.